இங்கே châtaigne இருக்குது தாராளமாக. பார்க்குற இடமெல்லாம் châtaigneஆக இருக்குது. உடைஞ்சும் இருக்குது, உடையாமலும் இருக்குது. Châtaigne கடைசியாக கண்டுபிடிச்சிட்டோம். மேசலாஃபிட் காட்டுக்குள்ளே நிறைய châtaigne இருக்குது. கையெல்லாம் குத்தாமலே எல்லாம் கொட்டுண்டு போயிருக்குது. அந்த காயிலேருந்து இந்த விதைகளெல்லாம் கொட்டுண்டு போயிருக்குது. அதெல்லாம் பொறுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. நிறைய châtaigne கொட்டுண்டு கிடக்குது. கையெல்லாம் குத்துது. ஒன்றுக்குள்ள மூன்று விதை இருக்கும். அது ரெண்டு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும், ஒன்று சாப்பிட இயலாது. ஆனால் இதில் மூன்றுமே சாப்பிடக்கூடிய மாதிரி விதை தான். இங்கே இதில் பெருசாக ஒன்று இருக்குது.
C'est bien croche à l'intérieur.
நிறைய இருக்குது இந்த ஏரியாவில். இப்போ இந்த châtaigneஐ என்ன செய்யலாம்னு கேட்டுனீங்க. இந்த châtaigneஐ பொறுக்கி என்ன செய்ய போறீங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது ஒரு வகை காயிலேருந்து வர விதை. கிட்டத்தட்ட எங்கள் ஊரில் தேக்கங்காய் அல்லது கஜு அப்படியானது. இதை வந்து சுட்டு சாப்பிடலாம். இந்த புளியங்கொட்டைன்ற டேஸ்ட்டை விட இன்னும் நல்லா இருக்கும். கிட்டத்தட்ட மரவள்ளி கிழங்கை சுட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அல்லது அவிச்சு சாப்பிடலாம். அல்லது இதை கழுவி போட்டு சின்ன சின்ன கீறிட்டு அவனுக்க வச்சால் அது பிளந்து வரும். அப்படி சாப்பிடலாம். இது அவிக்கும் பொழுது முதலே நல்லா சீவி விடணும். இல்லைன்னா அந்த தோலை உரிக்க முடியாது. அப்போ நடுவில் அப்படியே வெட்டி சீவி விடணும். சீவினா அதை அவிச்சு சாப்பிடலாம். மற்றது இங்கே வந்து பிரான்ஸில் நிறைய சாப்பாடுகளுக்கு இதை போட்டு செய்கிறவங்க. Sauté de veau, dessert அதுகளுக்கும் போடுறவங்க, புலாவுக்கும் போடுறவங்க, நிறைய இதுக்கு பயன்படுத்துது. இந்த நாட்டில் என்ன கிடைக்குதோ அதை பயன்படுத்துகிறாங்க. இதுதான் châtaigne. இந்த châtaigne தெரியாதவர்களுக்கு சொல்கிறேன். மெட்ரோக்களில் வெளியில் இந்த சுட்டு விற்பினம் ஒரு தகரப்பட்டி மாதிரி வச்சு பெரிய, இதை விட பெருசு பெருசாக. அது வந்து இதுக்காகவே உற்பத்தி செய்கிறது. இந்த சாப்பாட்டுக்காக உற்பத்தி செய்கிறது. இது இயற்கையாக காட்டுக்குள்ளே கிடைக்கிறது. அதான் இதன் அளவு சின்னனாக இருக்குது. சின்ன பெருசாயும் கிடைக்கும். இதெல்லாம் எனக்கு பெரிய சைஸ்ன்னு தான் நான் சொல்லுவேன். பெருசாயும் கிடைக்கும்.